அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பம்மல் சம்பந்த முதலியார் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை மளிகை பொருட்களும் இணைய வழியிலேயே வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பம்மல் சம்பந்த முதலியார் டிஆர்பியில் ஒவ்வொரு நாடக ஆசிரியர்களை பற்றிய செய்திகள் கொடுத்துருக்குறாங்க. அவங்கள மட்டும் பார்த்தோம்னாவே போதும், கண்டிப்பாக ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு வினா அப்படின்ற அடிப்படையில் கேட்பாங்க. இப்போ பம்மல் சம்பந்த முதலியார் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா அவரை பற்றி கண்டிப்பாக ஒரு வினாக்கள் உண்டு. அவரோட முழு பெயர் ஞான சம்பந்தம், திரு ஞான சம்பந்தம். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இறக்கிறாரு. மாநில கல்லூரியில் மாணவராக பயின்றிருக்கிறார். நீதிபதியாக பணியாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. நிறுவிய நாடக மன்றம் சுகுண விலாச சபை. அவருடைய முதல் நாடகம் புஷ்பவல்லி. அவர் இயற்றிய புறமொழி தழுவல் நாடகங்கள் காளிதாசருடைய சகுந்தலை, மாளவிகாணி மித்திரம், ஹர்ஷவர்த்தனர் இயற்றிய ரத்னாவளி, ஷேக்ஸ்பியருடைய அமலாதித்தன், மகபதி, விரும்பிய விதமே, புராண நாடகங்கள் விரும்பிய விதமே, அடுத்து புராண நாடகங்கள் சதி சுலோச்சனா, காலவர்ஷினி, யயாதி, இதெல்லாம் புராண நாடகம். எல்லல் நாடகம் சபாபதி, ஏமாந்த இரு திருடர்கள், சதிசக்தி, வைகுண்ட வாத்தியார், இதெல்லாம் எல்லல். சமூக நாடகம் எதெல்லாம் சமூக நாடகம்? பொன் விலங்குகள், விஜயரங்கம், கலையோ காதலோ, இதெல்லாம் சமூக நாடகங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற நாட்டுப்பற்று நாடகம், நாட்டுப்பற்று உடைய நாடகம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியனும் ஹிட்லரும், ராஜபுரத்து வீரன், தீயின் சிறுதிவலை, இதெல்லாம் வந்து நாட்டுப்பற்று நாடகங்களாகும். இன்பியல் நாடகம் காதலர் கண்கள், குறமகள், தாசிப்பெண், மனோகரமா, இதெல்லாம் வந்து மனோகரா இன்பியல் நாடகம். அடுத்து பார்த்திங்கன்னா துன்பியல் நாடகம். இதெல்லாம் துன்பியல் நாடகம் அப்படின்னா உண்மையான சகோதரன், இரு நண்பர்கள், கள்வர் தலைவன், இதெல்லாம் வந்து துன்பியல் நாடகம். அவர் இயற்றிய நாடகம் அனைத்தையும் தம்முடைய பெற்றோருக்கே படைத்த பெருமை, தன்னுடைய பெற்றோருக்காகவே படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க துன்பியல் நாடகத்திற்கு வழிகோலியவர் இவர்தான் அப்படியே கேட்பாங்க. துன்பியல் நாடகத்திற்கு வழிகோலியவர் யார் அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அவர் தான் நம்ம பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நம்ம இணைய வழியிலேயே வாங்கி மகிழலாம். துன்பியல் நாடகத்திற்கு வழிகோலியவர் யாருன்னு கேட்கலாம். அவர் தான் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் சதி சுலோச்சனா. கண்டிப்பாக இந்த வினாவை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தமிழில் வெளிவந்த முதல் உரைநடை நாடகம் எது அப்படின்னு கேட்கலாம். சதி சுலோச்சனா. ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களை மிகுதியாக தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா அவர் பம்மல் சம்பந்த முதலியார் தான். ஷேக்ஸ்பியரோட நாடகங்களை மிகுதியாக தமிழில் பயன் பயின்ற ப மொழிபெயர்த்தவர் ஷேக்ஸ்பியர் நாடகத்தை யார்? பம்மல் சம்பந்த முதலியார். நாடக நடிகர்களுக்கு இருந்த கூத்தாடிகள் என்ற ஒரு இழிப்பெயரை மாற்றி கலைஞர்கள் என மதிக்கும்படி செய்தவர் நம்ம பம்மல் சம்பந்த முதலியார். இல்லை, எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடிலாம் கூத்தாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இழிவாக பேசிகிட்டு இருந்த காலங்கள் மாறி அவர்கள் கலைஞர்கள் அப்படின்னு மதிக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு மதிப்பு உயர்த்தியவர் நம்ம பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். இவர் நாடகத்தில் நடித்த அந்த கால சமுதாய பெரியோர்கள் யார் அப்படின்னா நம்ம Sir R K Shanmuga Chettiar, Sir C V Ramasamy Iyer, S Sathyamurthy, உயர்நீதிமன்ற நீதிபதி V C Srinivasa Iyengar, doctor P Ramamurthy. இவங்க எல்லாருமே மிக முக்கியமான நாடக ஆளுமைகள் என்று சொல்லலாம். இவர் இயற்றிய நாடக தொடர்பான நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நாடக மேடை நினைவுகள், நான் கண்ட நாடக கலைஞர்கள், நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி, நாடக தமிழ் நடிப்புக்கலை, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான நூல்கள். இதில் நாடகங்களை கேட்கலாம், நூல்களை கேட்கலாம், அவருக்கு சிறப்பு பெயர்கள் கேட்கலாம். அந்த மாதிரி கண்டிப்பாக இவரை பற்றிய ஒரே ஒரு வினா வரும். இந்த செய்திகளை எல்லாம் தெளிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வினா உண்டு. சார், அவர் என்னென்ன பட்டங்களை பெற்றிருக்கிறார்? தமிழ் நாடக தந்தை இவர் தான். தமிழ் நாடக பேராசிரியர் நாடக உலகம் தந்தது இவருக்கு. ராவ் பகதூர் ஆங்கில அரசு கொடுத்தது. பத்மபூஷன் இந்திய அரசு கொடுத்தது. தனித்து நின்ற தமிழ் நாடக தாய்க்கு புத்துயிர் அளித்த பெருமை இவருக்குத்தான் சாரும். புத்துயிர் அளித்த புண்ணியவான் என்று இவரை புகழ்ந்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் வாழ்த்துக்கிறார். இந்த கூற்று அப்படியே கூட கேட்கலாம்.
தனித்து நின்ற தமிழ் தனித்து நின்ற தமிழ் நாடக தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் என்று இவரை யார் புகழ்ந்தார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை புகழ்ந்திருக்கிறார். இந்த மாதிரி தமிழ் நாடக பேராசிரியர் யார், அந்த மாதிரி வினாக்கள் கேட்கலாம். இப்போ நடிப்புக்கலை இந்த நூலுக்கு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். நம்ம பம்மல் சம்பந்த முதலியார். நாடகத்தமிழ் கேட்கலாம். நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி, இந்த நூலுக்கான ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அவருடைய நாடகத்தை ஒன்று கொடுத்துட்டு அவருடைய நூல்களில் முதல் நாடகம் எது அப்படின்னா கேட்கலாம். முதல் நாடகம் புஷ்பவல்லி, இதெல்லாம் ஏற்கனவே கேட்டுட்டாங்க. இந்த மாதிரி பம்மல் சம்பந்த முதலியாரை தெளிவாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை பற்றிய செய்திகள் ஒரு வினாவாக கேட்கலாம். நல்லா படிங்க. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை மளிகை பொருட்களும் இணைய வழியிலேயே வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.